Priyanka எப்படிப்பட்ட பொம்பளைன்னு அவ எக்ஸ் புருஷன்கிட்ட கேளுங்க. இந்த மாதிரி பகிரங்கமாக பார்த்தீங்கன்னா இப்போ Suchithra வந்துட்டு ஒரு வீடியோ வேணா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். இன்னைக்கு பொழுது விடிஞ்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா பிரியங்கா அண்ட் மணிமேகலையினுடைய பஞ்சாயத்து தான் இணையத்திலேயே பரவலாக இருக்குது. அஜிதா விஜயா அப்படிங்கிற மாதிரி போட்டி போட்டுக்கிட்டு இருந்த நெட்டிசன்கள் எல்லாமே இப்போ மாறி மாறி மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் அவங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த விஷயத்தில் பிரியங்கா பக்கம் அதிகம் டேமேஜ் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ரசிகர்களை தாண்டி பாடகி Suchithra பார்த்தீங்கன்னா இப்போ மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. Suchithra வாயை திறந்தாலே சர்ச்சை தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை தான் இப்போ மறுபடியும் பண்ணியிருக்கிறாங்க. தான் வெளியிட்டிருக்கிற வீடியோவில் Suchithra தன்னுடைய முழு ஆதரவையுமே மணிமேகலைக்கு வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. இது போன்ற சூழ்நிலையில இருந்து வெளிவந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும். அதுக்காக மணிமேகலையை பாராட்டணும் அப்படிங்கிற மாதிரியாவும் Suchithra சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தில் பிரியங்கா தரப்புல தான் தவறு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. பிரியங்கா எப்படிப்பட்ட பொம்பளைன்னு அவருடைய முன்னாள் கணவர்கிட்ட கேட்டு பாருங்க. அந்த பையன் என்னோட தம்பி பையன் தான், ரொம்பவே நல்ல பையன். பிரியங்காவால் அவனுடைய வாழ்க்கையே நாசமாயிருச்சு. இப்போ தனக்கான நல்ல துணையை தேர்ந்தெடுத்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு வரான். பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ணுறது மதர் குயின் நார்கசிஸ்டிக் வகையை சேரும். அதாவது இத்தகைய குணம் கொண்டவங்க மற்றவங்க மேலே அதீத அன்பு செலுத்துவாங்க. அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு அப்படின்னா அதன் மூலியமா அந்த நபர்களை தங்களுக்கு அடிமையாக வச்சிருக்கிற அளவுக்கானது. அந்த ரகத்தை சேர்ந்தவங்க தான் பிரியங்கா. இந்த மாதிரி Suchithra பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீடியோவில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், பிரியங்கா அண்ட் மணிமேகலையுடைய பிரச்சனை உங்க எல்லாருக்குமே தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இதில் யார் பக்கம் தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.